ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கக்கூடிய பதிவுன்னு நான் உறுதியாக சொல்லுவேங்க. ஏன்னா அப்படி ஒரு அற்புதமான முருகன் பதிவு, மந்திர தொகுப்பு. ஏன்னா என் கண்ணில் இது பட்டது உங்களுக்கு கொண்டு வந்து பதிவாக கொடுத்துடணும்னு சொல்லி தான் உடனே கொண்டு வந்துட்டேன். எல்லாமே எல்லா டைம்லேயும் நம்மளுக்கு தெரிய வராது, நம்ம பார்க்க முடியாது. சில நேரங்கள் வரும், நம்ம அதை அது தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லைங்களா? அது மாதிரி எனக்கு இது இப்போ தான் கிடச்சிது போல். அதனால் உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு முடிஞ்ச ஒரு நோட்டு பென் எடுத்து வச்சிட்டிங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா மறந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஏன்னா சில நல்ல விஷயங்களை தெரிஞ்சால் நம்ம அதை ஃபாலோ பண்ணலாங்க. ஏன்னா எனக்கு வந்து நான் பெருசாக எல்லாத்தையும் நம்ப மாட்டேன். ஒரு சில குறிப்பான விஷயங்கள் நம்ம மனசுக்கு படும், இது கரெக்டு தான் அப்படின்னு. அப்படிப்பட்ட விஷயங்கள் நான் கொஞ்சம் நம்புவேன். அந்த அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஒரு நல்ல நாள்னு தாங்க சொல்லலாம். அன்றைக்கி எனக்கு நல்ல நாளாகவே போச்சு. 5 மணிலேருந்து டே ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறம் நம்ம சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, ரோஸ் செடி வந்து எலி சாப்பிடுதுன்னு சொன்னதுக்கு இந்த மாதிரி ஹைட்டில் தூக்கி வைங்க, வேறு இடத்துல மாற்றி வைங்கன்னு வச்சுட்டேங்க. ரொம்ப நல்லா தழைஞ்சிருச்சு. 1 வீக்லேயே தழைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நான் வாங்கி வச்ச டைமுக்கு இந்நேரம் பூவே வந்திருக்கணும். அந்த எலி வந்து வந்து இந்த மாதிரி தலையும் அது சாப்பிட்ரும், இந்த மாதிரி தலையும் அது சாப்பிட்ரும். இது வாட்டி 4வது வாட்டி இப்போ தழைஞ்சு இப்போ வரைக்கும் அந்த எலியை காணோம், பத்திரமா இருக்குது. அப்புறம் அமுதா சிஸ்டர்ஸ் கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க நேத்திக்கு ஷார்ட்ஸில், முருகன் வந்து குறுநகையாக சிரிக்கிற மாதிரி இருக்குங்க, கவனிச்சிங்களான்னு. நானும் தாங்க கவனித்தேன் மத்தியானம் பூஜை முடித்ததும்.
ஏன்னா நம்ம நினச்சிக்குவோம் நம்ம கண்ணுக்கு அப்படி தெரியுது அப்படின்னு, ஆனால் நமக்கு தோணுறது மற்றவங்களுக்கும் தோணுச்சுன்னா அது கரெக்டாக இருக்குங்கன்னு. ஏன்னா எதனால் அப்படி சொல்கிறேன், நம்ம வீட்டில் ஒரு டைம் காவடி பூஜை பண்ணியிருந்தோம், அந்த வீடியோவும் இருக்கும். அப்போவும் அப்படி தாங்க பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்தவங்கெல்லாம் சொன்னாங்க, அந்த பொம்மை முருகன் சிலை சிரிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு. இது நம்ம ரெண்டாவது வாட்டி இந்த மாதிரி பார்க்குறது. எனக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க, வீடு வந்து நம்ம ஒரு 4-5 நாளைக்கு பூஜைகளெல்லாம் செய்யாமல் இருப்போம் தெரியுங்களா. அப்போ வந்து எல்லாம் அந்த 4-5 டேஸ் எதுவும் செய்யாமல் பூஜை பண்ணாமல் இருப்போம். அப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து ரெகுலர் ரொட்டீனுக்கு போவோம் இல்லைங்களா. அப்போ வந்து வீடெல்லாம் தொடச்சி பெட்ஷீட்டெல்லாம் துவைச்சி ரெஸ்ட் ரூம் வாஷ் பண்ணி எல்லாமே கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணி பூஜை ரொட்டீனுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா நாள் கிழமையெல்லாம் பார்க்க மாட்டேன். எந்த நாள் என்ன அதெல்லாம் பார்க்க மாட்டேன். வேல் அபிஷேகம் பண்ணுவேங்க. ஏன்னா அப்படி வேல் அபிஷேகம் பண்ணி வேல் எடுத்து வச்சுட்டா எனக்கு அது ஒரு திருப்தியாக இருக்கும். ஏன்னா நம்ம சஷ்டிக்கு கிருத்திகைக்கு பண்ணுறதெல்லாம் வேறு. இந்த மாதிரி நம்ம பூஜை ரொட்டீனுக்கு போகாமல் இருந்துட்டு ஒரு 5 நாள் கழித்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி திரும்பவும் பூஜைக்கு போகும்போது அபிஷேகம் பண்ணி வச்சுட்டா எனக்கு அது ஒரு நிம்மதியாக இருக்கும். ஈவினிங் அன்னபூர்ணி தாயார் பூஜை பண்ணியிருந்தாங்க. அது தனியாக வீடியோ போடுறேன். இது என்னோடய கனவு பூஜைன்னு கூட சொல்லலாம். அதுவும் அந்த அன்னைக்கு நிறைவேறுனால ரொம்ப சந்தோஷம். ஒரே வீடியோவில் போட்டால் லென்த்தாக போயிடும். இப்போது நம்ம சொன்ன அந்த பதிவுக்கு போயிடலாம். அது என்னென்னா,
நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. அதனால தான் நான் அவங்க சொன்ன மாதிரி டீட்டெயிலாக சொன்னால் கன்ஃபியூஸ் ஆகும்னு மேலோட்டமாக சொல்கிறேன்.
உங்களுக்கு டக்குன்னு புரிகிற மாதிரி இருக்கட்டுன்னு. இப்போது சரவண பவ மந்திரம் எல்லாருக்கும் பிடிச்சமான மந்திரம், ரொம்ப தெரிஞ்ச மந்திரம். அதே மாதிரி ஓம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் ஹ்ரீம் இதுவும் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச மந்திரங்கள். இது வந்து என்ன ஒரு விஷயம்னா, இந்த ஓம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் ஹ்ரீமில் வந்து 6 மந்திரத்துலேயும் 6 நல்ல விஷயங்கள், தனித்தனியான விஷயங்கள் இருக்குங்க. இதை வந்து ஓம் சரவண பவாய நமக, ஐம் சரவண பவாய நமக, க்ளீம் சரவண பவாய நமகன்னு சொல்லும் போதும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. இதை நீங்கள் சொல்ல போகிறீங்க, முருகன்கிட்ட ஒரு கோரிக்கையை எடுத்துக்க போகிறீங்க அப்படின்னு பார்க்கும்போது இதை நீங்கள் ஏதோ ஒன்று தான் எடுத்துக்கணும்னு சொன்னாங்க. 6னா 6ஐயும் எடுத்துக்க கூடாது. இந்த தட்டு வளையல் பிரசாதம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம ஊர் கோவிலில் வரலட்சுமி நோன்பு போன வாரம் கடைசி வெள்ளிக்கிழமை பண்ணினாங்க. அப்போ நானும் சிஸ்டர்ஸ் 4 பேரும் சேர்ந்து பூஜைக்கு கொடுத்துருந்தோம். அதில் நமக்கு ஒரு பிரசாதமும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. சரி, ஃபஸ்ட்டு எப்போவுமே இந்த கலசத்து மேலே வளையல் போட்டு வச்சுருப்பேன். 3 வளையல் எடுத்து அங்கே போட்டு வச்சுட்டு அப்புறம் நம்ம கையில் போட்டுக்கலான்னு சொல்லி அப்புறம் நான் போட்டுட்டு பூஜைகள் செஞ்சேன். அதே மாதிரி இந்த பூஜையை நான் ஏன் நம்பினேன் அப்படிங்கிறக்குண்டான ரீசனையும் லாஸ்ட்டாக டைம் இருந்தால் சொல்கிறேங்க, டைம் போயிட்டுருக்கும். இப்போது ஓம் சரவண பவாய நமக அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா இதை சொல்லிகிட்டே இருக்கலாம். எவ்வளோ நாள் சொல்கிறீங்களோ சொல்லுங்கள். உங்கள் கோரிக்கை முடிஞ்சதுன்னா அடுத்தது சொல்லலாம். அதே மாதிரி இல்லை நோட்டு போட்டு எழுதணும். இப்போ நம்ம ஸ்ரீராம ஜெயம்லாம் எழுதுவோம் தெரியுங்களா, அந்த மாதிரி எழுதலான்னு சொன்னாங்க. இப்போ ஓம் சரவண பவாய நமக அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம், எழுதிட்டே இருக்கிறோன்னா மோட்சம். இது வந்து ஒரு 60 வயசுக்கு மேலே உண்டானவங்க எடுத்துப்பாங்க. இல்லை இப்போவும் தப்பு இல்லை, முருகனை நெருங்கறதுக்கு உண்டான ஒரு வழி அப்படின்னு கூட இந்த ஓம் சரவண பவாய நமகங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது ரெண்டாவது ஐம் சரவண பவாய நமக. இது பார்த்திங்கன்னா கல்வி வாக்கு இது சம்மந்தப்பட்டது. நம்ம குழந்தைங்களெல்லாம் நல்லா படிக்கணும், பெரிய படிப்புக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்துக்கு இதை நம்ம எடுத்துக்கலாம். மூணாவது க்ளீம் சரவண பவாய நமக அப்படின்னு எழுதும்போதும் சொல்லும்போது பார்த்திங்கன்னா ஜன ஆகர்ஷணம். ஜன ஆகர்ஷணம் பார்த்திங்கன்னா வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு நிலை இருக்குது, அப்புறம் வீட்லேயே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை, சொந்த பந்தங்கள் பிரச்சனைனால சங்கட்டங்கள் இருக்குது, இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை எடுத்துக்கலான்னு சொன்னாங்க. நாலாவது சௌம் சரவண பவாய நமக. இது வந்து கேட்கும்போது எனக்கு கண்ணீர் தான் வந்தது. ஏன்னா எங்கள் அம்மா வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது இது நம்ம கண்ணில் படலையே அப்படின்னு நினச்சேன். காயபலம்ங்க, சௌம் சரவண பவாய நமகன்னா காயபலம்னா ஆரோக்கியம், மருத்துவம். நம்ம மெடிசன் எடுத்துக்கிறோம், ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறோம் அப்படின்னா இதை சொல்லிகிட்டே இருங்க, எழுதிக்கிட்டே இருங்க. இது நான் பண்ணி பார்க்காமே சொல்கிறேன், முருகன் கண்டிப்பாக உதவி பண்ணுவார், கைவிட மாட்டார். அஞ்சாவது பார்த்திங்கன்னா ஸ்ரீம் சரவண பவாய நமக. ஸ்ரீம்னால எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மகாலட்சுமி, பணம், செல்வம், அந்த மாதிரியான கடன் பிரச்சனைகள் தீரணும், நமக்கு செல்வாக்கு, தொழில் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை பண்ணுங்கள், எழுதிட்டே இருங்க, சொல்லிகிட்டே இருங்க. ஆறாவது பார்த்திங்கன்னா ஹ்ரீம் சரவண பவாய நமக. வீடு பூமி சொத்து பிரச்சனை, இது மாதிரி கோர்ட்டு கேஸில் வீடு பூமி சொத்து இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது, தீரணும்னு நினைக்கிறவங்க இதை சொல்லிகிட்டே இருங்க, இதை எடுத்துக்கோங்க.
இப்படி 6 மந்திரங்கள் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது சொன்னது நான் பார்த்தீங்கன்னா, இதை உபதேசம் பண்ணினவங்க ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் உபதேசம் பண்ணினதுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். யாருக்காவது உபயோகமாக இருக்குது நம்புறீங்கன்னா நம்பிக்கையோடு செய்யணுங்க. இந்த பூஜைகள் வந்து நம்ம பூஜையே இல்லைங்க. இதில் நம்ம உட்கார்ற இடத்துல, நிற்கிற இடத்துல, நடக்கும்போது எனி டைமும் சொல்லிகிட்டு இருக்கலாம். நான் நம்பினதுக்கு காரணம் சொல்கிறேன்னு சொன்னேன்னு பார்த்தீங்களா? என்னென்னா அவங்க சொன்ன அளவுக்கு டீட்டெயிலாக சொன்னால் கன்ஃபியூஸ் ஆகும். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நாளைக்கு இதை 12,000 தடவைகள் சொல்லணும்னு. அது முடியுமானா முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம மூச்சு விடுற கால்குலேட் அதை வந்து ஒரு விஷயமா அவங்க எடுத்து சொன்னாங்க. அதே சமயத்தில் நம்ம அப்படி வந்து ஒரு பகல் ஃபுல்லாக சொல்லிகிட்டே இருக்கிறேன்னா ராத்திரி நம்ம தூங்குவோம். தூங்கும்போது தூக்கத்துலேயும் நம்ம உயிர் அதை சொல்லும் அப்படிம்பாங்க. அது கரெக்டு தான் நான் நம்பினேன். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை நினச்சிட்டே இருக்கிறோன்னா கனவுல கூடி அதே தான் வரும், கனவுல கூடியும் சொல்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அப்போ அது கரெக்டு தான் அப்படின்னு நான் நம்பினேன். அதனால் எனக்கு இது மேலே ஒரு நம்பிக்கை வந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏன் இந்த பதிவு நான் உங்களுக்கும் கொடுத்தேன்னா, நம்ம சேனல் பார்க்குற சகோதரிகளுக்கு வந்து டைம் எடுத்து பார்க்குறீங்க, ரொம்ப உட்காந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல் இருக்கணும், அதில் ஒரு குட்டி மெசேஜாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு டைமும் நான் வீடியோ கொடுக்கும்போதும் ஒரு சின்ன ஒரு டிப் கொடுக்குற மாதிரியோ ஒரு குறிப்பு கொடுக்குற மாதிரியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியோ வீடியோ கொடுக்கணும். நம்ம ஏதோ அவங்க பொழுதுபோக்கு பார்க்குற மாதிரி மட்டும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சி தான் ஒவ்வொரு டைமும் வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணுவேன். பார்க்குற சகோதரிகளுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் கமெண்ட்லலாம் சொல்லுங்கள். பதிவுகள் பார்க்குற சகோதரிகள் நிறையா பேருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லா விஷயமும் நம்ம ஒரு ஒரு நேர காலம் நம்ம அதுக்கு வந்தால் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இனி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.